மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு பாக்கியாதிபதியாக சனி பகவான் வருகிறார். அதாவது பணம், தனம், யோகம், வீடு, மனை, வாகனங்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு என அனைத்து விதமான யோகங்களையும் அள்ளித்தரக்கூடியவராக சனி பகவான் வருகிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே முடங்கி கிடந்தார். கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக நீங்கள் ஒரு நாள் கூட நிம்மதியாக தூங்கியதில்லை. எத்தனையோ அவமானங்களையும் இழப்புகளையும் சந்தித்தீர்கள். சிலர் குழந்தை பாக்கியம் இல்லாமலும் தவித்தீர்கள். பிள்ளைகளாலும் பெரிய பிரச்சனைகளெல்லாம் ஏற்பட்டது. மகளுக்கு இன்னும் திருமணம் முடியவில்லையே, மகனுக்கு இன்னும் சரியாக வேலை கிடைக்கவில்லையே, இப்படி பலவிதமான மன உளைச்சலுக்கள் நீங்கள் உள்ளானீர்கள். பிள்ளைகளால் பலவிதங்களிலும் நீங்கள் அலைகழிக்கப்பட்டீர்கள். பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றெல்லாம் நீங்கள் ஆதங்கப்பட்டு கொண்டிருந்தீர்கள். அது மட்டுமல்லாமல் உறவினர்களின் அன்பு தொந்தரவுகளெல்லாம் அதிகமாக இருந்தது. நண்பர்களும் அதிக உரிமை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு எல்லா வகை சிக்கல்களையும் இழப்புகளையும் ஏற்படுத்தினார்கள். இப்படி பலவிதமான தொந்தரவுகளையும் நிம்மதியற்ற போக்கையும் எப்போதும் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் தந்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போது ஆறாவது வீட்டிற்குள் நுழைகிறார். அதாவது பதினாறு பனிரெண்டு ஈராயிரத்தி பதினான்கு முதல் பதினேழு பனிரெண்டு ஈராயிரத்தி பதினேழு வரைக்கும் உங்களுக்கு அவர் ஆறாவது வீட்டிலே அமர்ந்து யோக பலன்களை தரப்போகிறார். மூன்று ஆறு பதினொன்றில் சனி பகவான் முகமலர்ந்திருக்குமானால் ஆன்றோர்கள் சகாயம், அன்னதானம், சொர்ணதானம் என்றெல்லாம் பழைய சோதிட நூல்கள் கூறுகின்றன. அதாவது ஆறாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் காலத்திலே மிகப்பெரிய சொத்துக்களெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகும், வீடு காணி சேர்க்கைகளெல்லாம் உண்டாகும் என்று வீமகவி என்ற பழைய நூல் கூறுகின்றது. ஆறாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்தால் அரியணையில் அமர வைப்பார் என்று பல நூல்கள் கூறுகிறது. உத்தர காலாமிர்தம் என்ற நூலும் அதை முறைப்படி கூறுகின்றது. அதே போல பிருகத் ஜாதகம் உள்ளிட்ட வடமொழி நூல்களும் ஒரு மனிதனுக்கு கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிலே சனி பகவான் வந்து அமரும் காலத்திலே ராஜயோகம் உண்டாகும் என்றெல்லாம் கூறுகின்றது. இப்படி பலவிதமாக பலவித பழமையான நூல்களும் ராஜயோகத்தை சொல்வதனால் இந்த மூன்றாண்டுகளுக்கு, அதாவது ஈராயிரத்தி பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்றாண்டுகளுக்கு உங்களுக்கு முதல் தரமான ராஜயோகமெல்லாம் உண்டாகும். முதல் படியாக மனக்குழப்பங்களெல்லாம் நீங்கும். தாழ்வு மனப்பான்மையெல்லாம் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் உருவாகும். உங்களையும் அறியாமல் உங்கள் மனதிலும் உடலிலும் இருந்து வந்த ஒருவித சோம்பலெல்லாம் நீங்கும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசக்கூடிய அமைப்பும் உண்டாகும். அதே போல உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களெல்லாம் விலகும். வெளிவட்டாரத்திலே செல்வாக்கு கூடும். நீங்கள் எங்கு சென்றாலும் அங்கெல்லாம் உங்களுக்கு உயர்வு உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். அது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியமும் உண்டாகும். பெண் வாரிசு உள்ளவர்களுக்கு ஆண் வாரிசும், ஆண் வாரிசு உள்ளவர்களுக்கு பெண் வாரிசும் உங்களுடைய எண்ணப்படி உருவாகும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆறாவது வீட்டிலே சனி பகவான் வந்து அமர்வதனால் மனதிலே ஒரு விதமான நிம்மதி உண்டாகும். படபடப்பெல்லாம் உங்களை விட்டு நீங்கும். பெரிய சவாலான காரியங்களை கூட எளிதாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். ஏமாற்றங்களெல்லாம் நீங்கும். உங்களுடைய கணக்கு இனி தப்பாது. சின்ன சின்ன காரியங்கள் முதல் பெரிய காரியங்கள் வரை எல்லாவற்றையுமே நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இருந்து வந்த கருத்து மோதல்களெல்லாம் நீங்கும். அதே போல செல்வாக்கு அதிகரிக்கும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். பிள்ளைகளின் பொறுப்பற்ற போக்கும் மாறும். ஊரே மெச்சும்படி மகளின் கல்யாணத்தை கோலாகலமாக நடத்துவீர்கள். மகனுக்கும் நல்ல நிறுவனத்திலே வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மகனும் பொறுப்பாக நடந்து கொள்வார். எல்லா வகையிலும் மகனுக்கும் நல்லதெல்லாம் நடக்கும். இந்த மூன்றாண்டு காலத்திலே பிள்ளைகளால் சமூகத்திலே அந்தஸ்து ஒருபடி உயரும். எல்லா வகையிலும் மேன்மையான யோகமான நற்பலன்களெல்லாம் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த மூன்றாண்டு காலத்திலே நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் அழகு கூடும். உங்களுடைய அறிவு திறனெல்லாம் அதிகரிக்கும். சிலர் மேலும் உங்களுடைய கல்வி தகுதியை அதிகப்படுத்தி கொள்வீர்கள். இந்த வயதில் போய் படிப்பதா என்றெல்லாம் யோசித்து கொள்ளாமல் உங்களுடைய அறிவுத்திறனை நீங்கள் வளர்த்து கொள்வீர்கள். அது மட்டுமல்லாமல் செல்லுமிடமெல்லாம் சிறப்பு கூடும். வழக்குகளெல்லாம் சாதகமாக முடிவடையும். அரசாங்கத்தாலும் ஆதாயமான சூழ்நிலை உருவாகும். எதிர்ப்புகளெல்லாம் அடங்கும். எதிரிகளெல்லாம் ஒடுங்குவார்கள். உறவினர்கள் மத்தியிலிருந்து வந்த சலசலப்புகளெல்லாம் நீங்கும். உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக பேசுவார்கள். கண்டும் காணாமல் சென்று கொண்டிருந்தவர்களெல்லாம் வலிய வந்து பேசுவார்கள். உங்களுக்கு முக்கியத்துவமும் கிடைக்கும். அதேபோல நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் மனக்கசப்புகளெல்லாம் நீங்கும். நண்பர்களும் உங்களிடம் மனம் விட்டு பேசுவார்கள். அது மட்டுமல்லாமல் விஐபிகளும் நண்பர்களாக அறிமுகமாகுவார்கள். அதே போல திருமணம், கிரகப்பிரவேசம், சீமந்தம் உள்ளிட்ட குடும்ப நிகழ்ச்சிகளிலும் கோவில் நிகழ்ச்சிகளிலும் உங்களுக்கு இனி முதல் மரியாதையெல்லாம் கிடைக்கும். அதே போல நண்பர்கள், உறவினர்கள் வீட்டு விசேஷங்களை எல்லாம் இனிமேல் முன்னின்று நடத்துவீர்கள். எங்கு சென்றாலும் உங்களுக்கு முதல் மரியாதையெல்லாம் கிடைக்கும். ஆறாவது வீட்டிலேயே சனி பகவான் நிற்பதனால் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. பெரிய பொறுப்புகள், பதவிகளுக்கெல்லாம் நீங்கள் தெரிந்தெடுக்கப்படுவீர்கள். அதே போல எல்லா வகை காரியங்களையும் சிறப்பாக முடித்தும் காட்டுவீர்கள். இந்த மூன்றாண்டு காலத்திலே உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், பொருளாதார நிலை உயரும். லாட்ரி ஷேர் மூலமாகவும் பணம் வரும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டில் குடிபுகுவீர்கள். நல்ல காற்றோட்டம் உள்ள, நல்ல நீர் வசதி உள்ள, நல்ல சுற்றுப்புற சூழ்நிலையிலே சென்று வீடு வாங்கி அமர்வீர்கள். அதே போல தங்க ஆபரணங்களெல்லாம் வந்து சேரும். தள்ளி போய் கொண்டிருந்த திருமணமெல்லாம் நல்ல விதத்திலே முடிவடையும். வேலைக்கு விண்ணப்பித்தும் வேலை கிடைக்காமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல நிறுவனத்திலே உங்களுடைய கல்வி தகுதிக்கேற்ப அற்புதமான வேலையெல்லாம் இந்த மூன்றாண்டு காலத்திலே வந்தமையும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆளுமை திறன், உங்களுடைய பர்சனாலிட்டிஸ் எல்லாமே அதிகரிக்கும். எல்லோரும் விரும்பும்படி நீங்கள் பேசுவீர்கள். உங்களுடைய அனுபவ அறிவையும் சமயோஜித புத்தியையும் கண்டு எல்லோரும் பாராட்டுவார்கள். அதே போல கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் உண்டு. விலை உயர்ந்த தங்க ஆபரணங்கள் வாங்குவீர்கள். அடிக்கடி பழுதாகி கொண்டிருந்த வாகனத்தை விற்று புது வாகனமும் நீங்கள் வாங்குவீர்கள். அதே போல புது வேலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றமான சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். இந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதுடன் உங்களுடைய நிலைமையையும் ஒருபடி உயர்த்தி காட்டுவராக இருப்பார். சனி பகவான் சாதகமாக அமர்வதனால் வியாபாரத்திலே உங்களுக்கு திடீர் லாபம் உண்டாகும். பழைய பாக்கிகளெல்லாம் சிரமமில்லாமல் வசூலாகும். அது மட்டுமல்லாமல் வியாபாரத்திலே புதிய முயற்சிகளெல்லாம் நன்றாக இருக்கும். புது முதலீடுகளும் செய்வீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி வகைகள், உணவு குடி வகைகள், மருந்து வகைகள், கட்டுமான பொருட்கள், construction, real estate, boarding, lodging வகைகள் மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரித்த வண்ணம் இருக்கும். எல்லா வகையிலும் மேன்மையான யோகமான பலன்களெல்லாம் வியாபாரத்திலே உண்டாகும். அரசாங்கத்தாலும் புது சலுகைகள் கிடைக்கும். நல்ல அனுபவமிக்க வேலையாட்களும் பணியிலே வந்து அமர்வார்கள். நல்ல அதாவது செல்வாக்கு மிகுந்தவர்களை பங்குதாரர்களாகவும் ஆக்கிக் கொள்வீர்கள். எல்லா வகையிலும் யோகமான நற்பலன்களெல்லாம் உண்டாகும்.
உத்தியோகத்திலே மகிழ்ச்சி உண்டு. சம்பள பாக்கி கைக்கு வந்து சேரும். அதே போல பதவி உயர்வையும் இனிமேல் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அலுவலகத்திலே உங்கள் கை ஓங்கும். அதிகாரிகளும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். எதிர்ப்புகளெல்லாம் நீங்கும். அதே போல உங்களுக்கு சம்பள உயர்வும் உண்டு. வழக்குகள், அதாவது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழக்கிலேயும் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். மாணவ மாணவிகளே, உங்களுடைய நினைவாற்றல் அதிகரிக்கும். படிப்பிலே ஆர்வம் உண்டாகும். அதாவது மதிப்பெண்ணும் உயரும். வகுப்பாசிரியரும் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். விளையாட்டிலும் நீங்கள் வெற்றி கோப்பையை பெறுவீர்கள். படிப்பிலும் உங்களுக்கு எல்லா வகையிலும் மதிப்பெண்கள் உயரும். விரும்பிய கல்வி பிரிவிலே, விரும்பிய கல்வி நிறுவனத்திலே உயர்கல்வி செல்லக்கூடிய சென்று சேரக்கூடிய அமைப்பும் உருவாகும். பெற்றோரும் உங்களுக்கு ஒத்தாசையாக இருப்பார்கள். கன்னி பெண்களே, கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக இருந்து வந்த குழப்பங்கள், ஏமாற்றங்கள், தூக்கமற்ற போக்கு இவற்றிலிருந்து விடுபட்டு நீங்கள் இனி முன்னேறுவீர்கள். இந்த மூன்றாண்டு காலத்திலே, இனிவரும் மூன்றாண்டு காலத்திலே உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். காதலும் இனிக்கும், கல்வியும் இனிக்கும். அது மட்டுமல்லாமல் வேலையும் கிடைக்கும். உங்களுடைய சுய முயற்சியிலே நீங்கள், சுய சம்பாத்தியத்திலே நீங்கள் வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் உருவாகும். கலைஞர்களே, முடங்கி கிடந்த உங்களுடைய படைப்புகள் யாவுமே வெளியாகும். ஆக மொத்தம் இந்த சனி மாற்றம் உங்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை தருவதாகவும், வசதி வாய்ப்புகளை எல்லாம் பெருக்குவதாகவும், உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே செல்வாக்கை உண்டாக்கக்கூடியதாகவும், எதிர்பாராத திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்ட பாக்கியங்களையும் அள்ளித் தருவதாக உங்களுக்கு அமையும். பரிகாரம்: மேலும் நற்பலன்கள் நீங்கள் பெறுவதற்கு திருச்சிக்கு அருகிலுள்ள ஸ்ரீரங்கத்திற்கு செல்லுங்கள். ரங்கநாத பெருமாளை வணங்குங்கள். அதே போல ராமானுஜரையும் மறவாமல் வணங்கி வாருங்கள். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதே போல இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு மேலும் நற்பலன்கள் உருவாகுவதற்கு மனநலம் குன்றியவர்களுக்கு உங்களாலான உதவிகளை எல்லாம் செய்யுங்கள். வெற்றி மேல் வெற்றியை குவித்து காட்டுவீர்கள்.